தலைமைச் செயலகத்தில் ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் முதலமைச்சருடன் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றனர். அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பரசன் தலைமையில் 26 பேர் முதலமைச்சருடன் சந்திப்பு. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
ஜாக்டோ ஜியோ ஊழியர்கள் தமிழ்நாடு முதலமைச்சரின் இன்று அதிகாலை சந்தித்து பேசியுள்ளனர். ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களுடன் அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் கொண்ட குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நேற்று மனிதவள மற்றும் மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தங்களது போராட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் நிதி நிலைமை சீரடைந்தவுடன் அவர்களின் கோரிக்கைகள் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றும் என்று தெரிவித்திருந்தார். முக்கியமாக அரசின் தேவைகளை மக்களிடம் கொண்டு செல்லும் முக்கிய பணியில் உள்ள அரசு ஊழியர்கள் தங்களின் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருந்தார். இந்நிலையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை வளாகத்தில் அவரது அறையில் சந்திக்க உள்ளனர். ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் அன்பரசன் தலைமையில் மொத்தம் 26 பேர் கொண்ட குழுவினர் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை வழங்கியுள்ளனர். அந்த கோரிக்கையில் அவர்களின் 10 அம்ச கோரிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை முதலமைச்சரிடம் கோரிக்கையாக வழங்கியுள்ளனர். இந்த சந்திப்பின் போது அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் உடன் இருந்துள்ளனர். நேற்று அமைச்சர்கள் குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தியதில் அது தொடர்பாகவும் அவர்கள் முதலமைச்சரிடம் விளக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பை தொடர்ந்து இனிவரும் காலங்களில் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் கோரிக்கை தொடர்பாக அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.